இடையில் நுழையாதே சிறுகதை. ஆக்கம் நூ.அப்துல் ஹாதி பாகவி. அன்வருடைய அன்னை சுல்தானா தன்னுடைய மகனுக்கு பெண் பார்த்து கொண்டிருந்தாள். சொந்தம் விட்டு போகக்கூடாதென்று தன்னுடைய அண்ணன் ஆசிப் வீட்டு படியேறி அவருடைய மகள் ருக்கையாவை தன்னுடைய மகனுக்கு பெண் கேட்டாள். தங்கைக்கும் அண்ணனுக்கும் நீண்ட காலம் இடைவெளி இருந்தது. ஏதோ ஒரு பிரச்சனைக்காக நீண்ட காலம் இருவரும் பேசாமலே இருந்து விட்டார்கள். இருந்தாலும் தன் மகனின் திருமணத்தின் மூலம் அப்பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து இரண்டு குடும்பங்களுக்கு இடையே ஒரு நல்லுறவு மலர வேண்டுமென நினைத்தாள் சுல்தானா. அதனால்தான் தன் அண்ணன் மகளை பெண் கேட்க அவர் வீட்டு படியேறினாள். நீண்ட காலம் பார்க்காத தங்கையை இன்று பார்த்த மகிழ்ச்சியில் பேச வார்த்தையின்றி திகத்து போய் நின்றான் ஆசிஃப். சுல்தானா தான் வந்த விஷயத்தை அண்ணனிடம் கூறியதும் தன் மகளை தன் தங்கை மகனுக்கு திருமணம் செய்து தர சம்மதித்தான். பின்னர் ஒரு நாள் உறவினர்கள் அனைவரின் முன்னிலையில் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. கொடுக்கல் வாங்கல் குறித்தும் பேசி முடித்து விட்டார்கள். ஆனால் இந்த சம்பந்தம் ஆசிஃபின் மனைவி ஜைத்தூனுக்கு பிடிக்கவில்லை. நீண்ட காலம் இவர்களை அண்டவிடாமல் வைத்திருந்தேன். இப்போது திருமணம் என்ற பெயரில் அண்ணனும் தங்கையும் ஒன்று சேர்ந்து விட்டார்களே, இது எப்படியாவது முறியடிக்க வேண்டுமே என்று பொறுமை கொண்டிருந்தாள். தன்னுடைய அண்ணன் இம்ரானுக்கு ஃபோன் செய்து, நீங்கள் உங்களோட மகனுக்கு என்னோட மகளை பெண் கேட்டு வாங்க அண்ணே, நாளைக்கே வந்தீங்கன்னா நான் என்னோட கணவரிடம் சொல்லி அவரை வீட்டிலேயே இருக்க சொல்வேன், என்ன சொல்கிறீங்க என்று கேட்டாள் ஜைத்தூன். சரி தங்கச்சி, நான் நாளைக்கே வாரேன் என சொல்லிவிட்டு அவருடைய அண்ணன் ஃபோனை வைத்தான். ஐம்பது பவுனும் ஒரு லட்சம் பணமும் கொடுக்கிறதா சொல்லியிருக்கார் கணவர். அது தன்னோட அண்ணனுக்கு தான் போய் சேரணும், அவரோட தங்கச்சிக்கு போய் சேர்ந்து விடக்கூடாதுன்னு நினைத்தாள் ஜெய்தூன். இந்த விஷயத்தை தன்னோட கணவர் ஆசிஃபிடம் சொன்னாள். அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவன் ஒரு அப்பாவி. மனைவி சொன்ன பேச்சுக்கு தலையாட்டுவதை தவிர வேறொன்றும் தெரியாதவன். என்ன செய்வதென்று தெரியாமல் விழித்தான். ஏற்கனவே என்னோட தங்கச்சிக்கு வாக்கு கொடுத்துட்டேன், இப்போ நீ திடீர்னு எங்கள் அண்ணனை வர சொல்கிறேன்னு சொல்கிறியே, இதை நான் எப்படி அவளிடம் சொல்வது என்றான். உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இத்தனை வருஷமாக பேசாமல் இருந்த உங்கள் தங்கச்சி இப்போ எதுக்காக பொண்ணு கேட்டு வாரா தெரியுமா? உங்கள் மேலே உள்ள பாசத்தால் வரல, நாம் நம்ம பொண்ணுக்கு கொடுக்க போகிற பணத்தையும் நகையையும் பார்த்து வந்திருக்கான். அதனால் நம்ம பொண்ணுக்கு தகுந்த ஜோடி எங்கள் அண்ணன் மகன்தான். படிப்பு குறைவாக இருந்தாலும் நல்ல வேலையில் இருக்கான், நல்லா சம்பாதிக்கிறான், அவனுக்கு என்ன குறை? அதனால் ரொம்ப யோசிக்காமல் எங்கள் அண்ணனை வரவேற்க தயாராகுங்க என்று படபடவென பேசி முடித்தாள் ஜெயித்தோம். பிறகு ஒரு நாள் ஆசிப் தன்னோட தங்கச்சிக்கு ஃபோன் செய்தான். சுல்தானா, கோச்சுக்காதம்மா, என்னோட மனைவியின் பிடிவாதத்தால் என் மகளை அவளோட அண்ணன் மகனுக்கு திருமணம் செய்து கொடுக்கறதா சொல்லிட்டேன். அடுத்த மாதம் கல்யாணம் வச்சுருக்கிறோம், நீ கண்டிப்பாக வரணும் என்று சொல்லிவிட்டு ஆளை விட்டால் போதும்னு ஃபோனை வச்சிட்டான். ஒரு நாள் சுல்தானாவை பார்க்க அவளுடைய தங்கை ஷமாமா வந்தாள். என்னக்கா, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா என்றாள். ஆமாம், உண்மைதான் ஷமாமா என்று ஒற்றை வரியில் பதிலளித்தாள் சுல்தானா. உன்னோட மகன் அன்வருக்கு ஆசிஃப் அண்ணனிடம் பெண் கேட்டு நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு. பிறகு எப்படிக்கா அண்ணியோட அண்ணன் மகனுக்கு திருமணம் செய்து கொடுக்க நம்ம அண்ணனுக்கு மனசு வந்துச்சு? பேசுறது ஒன்று செய்யறது ஒன்றா, ஏன் நம்ம அண்ணன் இப்படி இருக்காங்க என்று தன் மனவேதனையை வெளிப்படுத்தினாள் ஷமாமா. நம்ம அண்ணனை சொல்லி பிரயோஜனம் இல்லை ஷமாமா, நம்ம அண்ணி தான் எல்லாத்துக்கும் காரணம். ஆரம்பத்திலேருந்து நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் ஒட்ட விடாமல் பண்ணிட்டாங்க. கூட்டு குடும்பமாக இருந்த நம்ம குடும்பத்திலிருந்து முதன் முதலாக பிரிஞ்சு போனது அவங்க தானே. அன்றிலிருந்து இன்று வரை நம்ம குடும்பத்தை தூரமாக வச்சு தானே பார்க்குறாங்க. நம்ம என்ன செய்கிறது, எல்லாம் இறைவன் போட்ட விதி என்று மனம் நொந்து கூறினாள் சுல்தானா. ஏக்கா, நிச்சயதார்த்தம் தானே முடிஞ்சிருக்கு, கல்யாணம் இன்னும் முடியலையே, வாக்கா நம்ம போய் அந்த நிச்சயத்தை முறிச்சிட்டு நம்ம பையனுக்கு அந்த பொண்ணை கேட்போம் என்று ஆதரவாக கூறினாள். அப்படி நாம் ஒருபோதும் செய்யக்கூடாது ஷமாமா. உனக்கு ஒரு ஹதீஸ் தெரியாதா? ஒரு வியாபார ஒப்பந்தம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இடையில இடையில் மற்றொருவர் குறுக்கிட்டு அந்த பொருளை வாங்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. திருமணமும் ஒரு ஒப்பந்தம் தான். அதை ஞாபகத்தில் வைத்து கொண்டு தான் நான் பொறுமையாக இருக்கிறேன். நம்ம அண்ணி ஹதீஸ் எல்லாம் படிச்சிருந்தாலும் அதையெல்லாம் மறந்துட்டாங்க. ஆனால் நான் இந்த ஹதீஸை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு தான் பொறுமையாக இருக்கிறேன். அதனால் நான் அவங்களோட ஒப்பந்தத்தை முறித்து அதை செய்த பாவியாக ஆக வேண்டாம், விதிப்படி எல்லாம் நன்றாக நடக்கும் என்று உறுதியாக சொன்னாள் சுல்தானா. அக்காவின் நல்ல மனசு யாருக்கு வரும் என்று தன் மனதில் நிலைத்தவளாய் ஷமாமா புறப்பட்டாள்.